முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ராவணனின் சகோதரன் குபேரன் எப்படி செல்வங்களின் அதிபதி ஆனார், சிவனின் அருளை பெற்றது எப்படி என்பதை பார்க்கலாம். இந்து சமயத்தில் பல கடவுள்கள் உள்ளனர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகளும் அவர்களுக்கான புராண கதைகளும் உள்ளன. அந்த வகையில் செல்வங்களின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குபேரன். ராவணனின் சகோதராக இருந்த குபேரன் எப்படி தெய்வமாக போற்றப்படுகிறார், அவருக்கு எப்படி செல்வங்கள் வந்தன என்ற புராண கதையை பார்க்கலாம். இந்த சமயத்தில் பல கடவுள்கள் உள்ளனர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகளும் அவர்களுக்கான புராண கதைகளும் உள்ளன. அந்த வகையில் செல்வங்களின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குபேரன். ராவணனின் சகோதரராக இருந்த குபேரன் எப்படி தெய்வமாக போற்றப்படுகிறார், அவருக்கு எப்படி செல்வங்கள் வந்தன என்ற கதையை பார்ப்போம். அதாவது குபேரனின் தோற்றம். வெள்ளை குதிரையை வாகனமாக கொண்ட இவர் மீன ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சியும் அருளக்கூடியவர். கையில் தாமரை மலரை ஏந்தியும் பரத முத்திரை காடி வருபவர்களுக்கு வற்றாத செல்வத்தை அள்ளித் தருபவர். இவரது மடியில் கீரிப்பிள்ளை அமர்ந்து இருக்கும். வியாழக்கிழமைகளில் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம் குபேர காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நாம் இறைவனை வணங்கினால் குபேரனின் அருளாக செல்வ செழிப்பை பெறலாம். குபேரனின் காயத்ரி மந்திரம்: ஓம் யஷ ராஜாய வித்மகே வைஷ்ணவராய தீமகே தன்னோ குபேர பிரஜோதயாத். மறுபடியும் சொல்கிறேன் இன்னொரு முறையும். ஓம் ரஷ ராஜாய வித்மகே வைஷ்ணவராய தீமகி தன்னோ குபேர பிரஜோதயாத். இந்த ஸ்லோகத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பாருங்கள். குபேரனின் பிறப்பு. பிரம்மனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விஸ்ரவசு. இவருக்கு இரு மனைவிகள். முதல் மனைவியான இலவிதா சப்த ரிஷிகளில் ஒருவரான பார்துவாரஷரின் மகள். விஸ்வரசுவுக்கும் இலவிதாவுக்கும் பிறந்தவர் குபேரன். இவர் வைஷ்ணவரன் என அழைக்கப்பட்டார். இரண்டாவது மனைவி அசுரகுலத் தலைவர் சுமாலியின் மகள் கேசிக்கு பிறந்தவர்கள் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை மற்றும் விபீஷ்ணன் ஆகியோர்.
ராவணனிடம் தோற்ற குபேரன். இலங்கையை ஆண்டு வந்த வைஷ்ரவனின் செல்வ செழிப்புகளுடன் மக்களை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். ராவணன் கடும் தவம் செய்து வரங்கள் வாங்கி அந்த பலத்துடன் குபேரனுடன் மோதி அவரை தோற்கடித்து இலங்கையை கைப்பற்றினான். நாட்டை இழந்த வைஸ்ரவனின் தவசியாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். சிவபக்தன் என்பதால் சிவ வழிபாடு செய்து வந்தார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பிய பெற்றோர்கள் பெண் தேடத் தொடங்கினர். அவர்கள் பார்த்த பெண்கள் வைஸ்ரவனுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அதனால் ஊர் ஊராக சென்று சிவ ஆலயத்தில் வேண்டும் பொழுது கூட நல்ல குணவதியாகவும் பேரழகு கொண்ட பெண் வேண்டுமென இறைவனை வேண்டி வந்தான். கடைசியாக காசி மகா நகரை அடைந்த அவருக்கு அங்கு அமைதியும் பெருமையும் கிடைக்க அங்கேயே தங்கிவிட்டார். மேலும் அங்குள்ள விஸ்வநாதரை கண்டதும் அவரையே துதிப்பதாக எண்ணம் மாறியது. பெண் தேடி அலைந்த குபேரன் செல்வ அதிபதி ஆனது எப்படி? பெண் தேடி அலைந்து அதன்படி வேண்டி வந்த வைஸ்ரவனின் முழு மனதாக சிவதானத்தில் மூழ்கிவிட்டான். ஒன்றல்ல இரண்டல்ல, எட்நூறு ஆண்டுகள் கடும் தவம் புரிந்ததாக புராணங்கள் கூறுகிறது. இதற்கிடையே பல இடையூறுகள் தாண்டி வைஸ்ரவனின் எந்த கோரிக்கையும் இன்றி இறைவனின் பெயரை சொல்லி தவம் மேற்கொண்டான். எந்த கோரிக்கையும் இல்லாததால் தேவர்களும் அவர்களுக்கு எந்த தீங்கும் நேராது என நினைத்து எந்த தொந்தரவும் செய்யவில்லை. ஆனால் வைஷ்ணவரின் கடும் தவத்தால் எழுந்த அக்னி சூடு கைலாயம் வரை சென்றது. இனியும் பக்தனுக்கு வேண்டியதை தராமல் இருந்தால் சரியல்ல என நினைத்து கிளம்பிய சிவபெருமானுடன் உமாதேவியும் சேர்ந்து எதையும் வேண்டாத எளிய பக்தனை காண புறப்பட்டார். கடும் தவம் செய்த வைஷ்ணவரின் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என கேட்க, தனக்கு எதுவும் வேண்டாம், உங்களின் அருள் ஒன்றே போதும் என சொல்ல அவருக்கு இழந்த இலங்கைக்கு பதிலாக அழகாபுரி பட்டணத்தை உருவாக்கி அளித்தார். குபேர ஆட்சி. குபேரனை அழகாபுரி அரசனாக்கியதோடு எட்டு திக்குகளில் வடக்கு தில திசைக்கு அதிபதியாக்கினார். எதையும் எதிர்பாராமல் தவம் செய்ததால் அவரிடம் உலகத்து நிதிகளை எல்லாம் அவரை நிர்வகிக்க ஒப்படைத்தார் ஈசன். மேலும் அவருக்கு சித்திரரேகை எனும் மங்கையையும் மணமுடித்து வைத்தார். சிவபெருமானின் பிரியமான நண்பராக மாறியதால் குபேரனை சிவசகா என அழைக்கப்படுகிறார். மனைவி சித்திரரேகையுடன் அமைந்து அருள் வழங்கக்கூடிய குபேரனுக்கு நலகூபன், மணிரீக்கிரவன் என்ற இரு மகன்கள் உள்ளனர். நவநிதிகளும் அதிபன்.
பத்மநிதி, மகாபத்மநிதி, மகரநிதி, கச்சபநிதி, குமுதநிதி, நந்தநிதி, சங்கநிதி, நிலம் நிதி, பத்மநிதி என தவநிதிகளை பாதுகாக்க கூடியவர். அதில் பத்மநிதி, சங்கநிதி ஆகிய தெய்வ ம மகளிருக்கு கணவரும் இவர்தான். அது மட்டுமல்லாமல் இந்திரலோகத்துக்கு நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற குபேரனை செல்வங்களின் கடவுளான மகாலட்சுமி தேவிக்கு உதவியாக நியமித்தார். இதுதான் குபேரன் ஆன கதையை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.